சிங்கப்பூரில் ரொம்ப ரொம்ப ருசியான முறுக்கு மாவுனா லிங்கம்ஸ் முறுக்கு மாவு. இங்கே ஹவுஸ் பிராண்ட் இருக்குது, பாபாஸ் இருக்குது, இன்னும் நிறையா பிராண்ட் இருக்குது முறுக்கு மாவு. ஆனால் எங்களுக்கு பிடிச்சது இதுதான், லிங்கம்ஸ் முறுக்கு மாவு. ரொம்ப ருசியாக இருக்கும். முறுக்கு சுடுவோம் அன்னைக்கு. இது வந்து 1 கிலோ அந்த மாவு. இது வந்து ஒரு பாக்கெட்டில் 500 கிராம் இருக்கும். 2 பாக்கெட்டு 1 கிலோ மாவு. இதில் எல்லாமே கலந்துருக்கும், உப்பு முதற்கொண்டு எல்லாமே கலந்துருக்கும். நம்ம வந்து எள், ஓமம், சீரகம் 3 கழுவி வச்சுருக்கோம், போட்டுக்குவோம்.
வைரல் நியூஸ் போடுறாங்க.
அப்புறம் பட்டர், இது வந்து பட்டர்,
வேணும்னு தான் கேக்குறேன், ஏதாவது வாங்கிட்டு வரணும்னு தோணுச்சா?
ஒரு பட்டர் அப்படியே போடுறேன்.
விடுமா, நான் போடுறேன்.
எவ்வளோக்கு எவ்வளோ பட்டர் போடுறோமோ கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.
வேணாம்.
அதுக்காக
பெரியத்த, ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் மெல்ட் ஆகணும். அது வரைக்கும் சும்மா கொஞ்சம் நேரம் அப்படியே போட்டு வச்சுக்கணும்.
என்ன ஈஸ்வரி, சொல்லுமா.
இதில் வந்து அரிசி மாவு, ஓமம், எள், ஜீரகம், பட்டர் எல்லாம் போட்டு வச்சுருக்கோம்.
பெரியத்த, நீங்க என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற நான் இந்த மாதிரி காஸ்ட்லியான கிஃப்ட் எல்லாம் வாங்கக்கூடாது.
முறுக்கு சுடுவோம்.
அதனால இந்த வைர நெக்லஸ
மாவு பிசைஞ்சு வச்சுட்டு, மாவு பிசைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் கழித்து முறுக்கு சுடுவோம். முறுக்கு சுட்டாச்சு, சாஃப்டாக இருக்குது நல்லா.